100 நாட்களுக்கு மேலாக அறவழி போராட்டத்தில் ஈடுபட்ட கேப்பாப்பிலவு மக்கள் தமது போராட்டத்தை இன்று கொழும்பில் நடத்தினர். பாதுகாப்பு தரப்பினரின் கட்டுப்பாட்டில் உள்ள கேப்பாப்பிலவு கிராமத்தை விடுவிக்க கோரி இந்த போராட்டம் நடத்தப்பட்டது. கொழும்பு கோட்டை புகையிரத நிலையம் முன்பாக இடம்பெற்ற இந்த கவனஈர்ப்பை கேப்பாப்பிலவு மக்களும் சம உரிமை இயக்கத்தினரும் இணைந்து ஏற்பாடு செய்திருந்தனர். கேப்பாப்பிலவு உள்ளிட்ட வடக்கில் சுவீகரிக்கப்பட்டுள்ள காணிகளை விடுவிக்குமாறு இதன்போது கோரிக்கை விடுக்கப்பட்டது.
இந்த நல்லாட்சி அரசு எங்களுக்கு இந்த 118 நாட்களிலேயும் எங்களுக்கு நல்ல முடிவை தரவில்லை. எங்களுக்கு எங்களுடைய காணி வேண்டும். நாங்கள் எங்களுடைய முல்லைத்தீவு கேப்பாப்பிலவு மண்ணில் இருந்து இந்த இடத்துல வந்திருக்கிறோம். நாங்கள் சொத்து பத்தம் எதையும் நாங்கள் கேட்கவில்லை. எங்களுக்கு இந்த நல்லாட்சி அரசு எங்களுடைய மண்ணை தரும்படியாக கேட்டுக்கொள்கிறோம். வேற எதுவும் எங்களுக்கு வேண்டாம். எங்களுடைய மண் எங்களுக்கு வேண்டும். எங்களுடைய சிறுவர்களுடைய படிப்பு நல்லபடியாக நடக்க வேண்டும்.
இந்த அரசாங்கம் போலித்தனமா மக்களை ஏமாற்ற செயல்பாட்டில் தான் இருக்குது. இந்த செயல்பாட்டை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். மக்கள் 118 நாட்களாக இந்த காணிக்கான போராட்டத்தில் இருக்கிறாங்க. பலாலி ஆசிரியர் கலாச்சாலை உட்பட பல இடங்கள் இன்றும் அரசாங்கம் தன்னில் கையில் வச்சிருக்குது, ராணுவம் வச்சிருக்குது. இதுகளை மக்களுக்கு வழங்க சொல்லி தான் நாங்கள் சொல்றோம். அத்தோடு விவித ஒவ்வொரு கமிஷன்கள் போட்டிருக்காங்க. காணாமல் போன சம்பந்தமாக எங்க கொடுத்த நீதி, இந்த நீதி வழங்க சொல்லி தான் நாங்கள் சொல்றோம்.
අපි ආණ්ඩුවට බල කරනවා.
அந்த ராணுவ முகாம்கள் அகற்றப்பட்டு மக்களின் கிராமங்கள் அவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என அரசாங்கத்தை கோருகின்றோம். அதற்கு அருகில் இந்த மக்களுக்கு காணிகளை கொடுத்து அவர்களின் விவசாயம் உள்ளிட்ட ஏனைய நடவடிக்கைகளை முன்னெடுக்க முடியாத ஒரு இடத்தை வழங்கியுள்ளனர். அவ்வாறு கொடுக்கப்பட்ட இடத்தில் கேப்பாப்பிலவு என்ற பெயர் பலகை அமைத்துள்ளனர்.
පවත්වාගෙන යන්න බැරි, කෘෂිකාර්මික කටයුතු පවත්වාගෙන යන්න බැරි වටපිටාවක් නිර්මාණය කරලා තියෙනවා.
இதனையடுத்து கவனஈர்ப்பில் ஈடுபட்டவர்கள் ஜனாதிபதி செயலகம் நோக்கி பேரணியாக சென்றனர். எவ்வாறாயினும் பேரணியாக சென்றவர்கள் லோட்டஸ் சந்தி பகுதியில் தடுத்து நிறுத்தப்பட்டதுடன் கலந்துரையாடலுக்காக சிலர் அழைத்துச் செல்லப்பட்டனர். ஜனாதிபதி செயலகத்தில் ஜனாதிபதியின் சிரேஷ்ட உதவி செயலாளர் சமந்தி ரணசிங்கவுடன் கலந்துரையாடியதாக இவர்கள் குறிப்பிட்டனர்.
உங்களுக்கு ஒரு பகுதி காணி விடுவிக்கப்படுறதாகவும் இருக்குது, அதுக்கான நடவடிக்கை எடுக்கப்படுறதாகவும் சொல்லப்பட்டது. நாங்கள் கொண்டு செல்லப்பட்ட மகஜர் வந்து அவரிடம் கையளிக்கப்பட்டிருக்கிறோம். மிகுதி வந்து எங்கள்ட காணிக்குரிய அத்தாட்சி பத்திரங்கள் தங்களுக்கு நாளைக்கு இமெயில் ஊடாக அனுப்பி வைக்கும்படியும் அவர் கூறியிருக்கிறார்.